பேரிழப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். பொள்ளாச்சியில இப்ப நடந்திருக்கிற இழப்பு அப்படிங்கிறது எத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படிங்கிறதுல இல்ல, எத்தனை மானம் போயிருக்கு அப்படிங்கிறதுல இருக்கு. எல்லா கட்சியிலையும் எல்லா சமூக அமைப்புகளும் இந்த குற்றவாளிகளை உடனடியா கைது செய்து அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை முன் வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க, போராட தொடங்கி இருக்காங்க. இது ஒரு பேசு பொருளாயிருக்கு. ஒரு துணிச்சலான ஒரு பத்திரிகையினுடைய வெளியீடுனால இன்னைக்கு இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆறுதல். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருடைய கவனத்துல இருந்தாலும் கூட, ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த தாயாக என்னுடைய கவனம் எதுல இருக்கு தெரியுமா? அந்த இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பெண் பிள்ளைகள் மேல இருக்கு. பெரிய தலைவணக்கத்தை செலுத்துறேன். அதுல ஒரே ஒரு பிள்ளை மட்டும்தான் துணிச்சலா வெளிவந்து இந்த வழக்கை பதிவு செஞ்சிருக்கா. இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு துணிச்சலா தன்னை பற்றி கவலைப்படாம பதிவு செஞ்சிருக்கா. இருநூத்தி எழுபத்தி ஒரு பிள்ளைகள் வெளியே வரல, பதிவு செய்யல, எதுவும் பேசல, அமைதியா இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பிள்ளைகள்கிட்டையும் என்னுடைய கேள்வி இதுதான், ஏன் உங்க அம்மா அப்பாவை ஏமாத்திட்டு போனீங்க? பேஸ்புக் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக தெரியாதவனுக்கு ரெக்வஸ்டுக்காக நீங்க வந்து சரின்னு வந்து கொடுத்தீங்க? எதுக்காக போன் நம்பர் கொடுத்தீங்க? எதுக்காக அவனோட சாட் பண்ணீங்க? எதுக்காக அவனை நேர்ல சந்திச்சு பேசுனீங்க? எதுக்காக அதன் பிறகு கார்ல ஏறி போனீங்க? எதுக்காக ஒரு தனி அறைக்கு தான் போறோம் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க போனீங்க? கஷ்டப்பட்டு பத்து மாசம் வயிற்றுக்குள்ள வச்சிருந்து செத்து பொழைச்சு உங்க அம்மா வெளியே கொண்டு வந்தால, நீங்க இப்படி செத்து பொழைச்சு கிடக்கிறதுக்குன்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு, பள்ளியில படிக்கிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வந்து படிக்கிறோம்ன்ற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வந்து வேலை செய்யறோம் அப்படிங்கிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, என்னுடைய அத்தனை பெண் பிள்ளைகளுக்கும் மிக தெளிவாக சொல்றேன். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா வந்து மனசுல வச்சுக்கோங்க. எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்னு ஒண்ணு குறுக்குல வரும்போது, பேஸ்புக்ல எவனோ ஒருத்தர் ரொம்ப அழகான ஒரு முகத்தை காமிச்சு உங்களை மயக்கும் போது, அவன் கூட பேசும்போது உலகமே நம்ம கையில தான் இருக்குன்னு நினைச்சு மயங்கி போறீங்கல்ல, அப்படி ஒண்ணு நடக்கும் போது யார் என்னன்னே தெரியாம காலேஜுக்கு முன்னாடி ஒருத்தன் பார்க்க வரான் அப்படிங்கும் போது ஏதோ ஒரு மயக்க நிலையில நூறு பேரை ஏமாத்திட்டு அவனை பார்க்க போனீங்கல்ல, அப்ப நீங்க நினைச்சிருப்பீங்க எல்லாரும் ஏமாத்திட்டோம், வெற்றிகரமா அவனை சந்திச்சிட்டோம், மகிழ்ச்சின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு ஏமாந்தது நீங்க தான் அப்படிங்கிறது புரியும் போது எல்லாம் உங்க கைமீறி போயிருக்கும். அவ்வளவு மயக்கத்துல நீங்க அடுத்து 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 அடுத்துன்னு போகும்போது ஒரு விஷயத்த மட்டும் தயவு செஞ்சு யோசிச்சுக்கிட்டே போங்க. நீங்க மெசேஜ் கொடுங்க, நீங்க நம்பர் கொடுங்க, பேசுங்க, நேர்ல சந்திங்க, அவனோட கார்ல ஏறுங்க, எல்லாமே நடக்கும்போது இந்த விஷயத்தையும் கூடவே கூட்டிட்டு போங்க. உங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து பத்து மாசம் முடிஞ்சு அவளுடைய கண்ணுக்கு தெரியாத துளையின் வழியாக உங்க தலை வெளியே வர்றதுக்கு அவ செத்து பொழைச்சால, கீழே அஞ்சு வாளி ரத்தத்தை கொடுத்து தன்னுடைய பனிக்குடத்தை உடைத்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்காக போராடிக்கிட்டு இருந்தால, தன் மூச்சையெல்லாம் இழுத்து அடக்கி உங்க தலையை நோக்கி தள்ளி உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு நூறு தடவை செத்து செத்து பொழைச்சால, அந்த கற்பனை காட்சியையும் ஒவ்வொரு தடவையும் மனசுல வச்சுக்கிட்டே நீங்க அந்த கார் வரைக்கும் போனீங்கன்னா உங்களை ஒருவேளை நீங்க தற்காத்து கொள்ள முடியுமோ அப்படிங்கிற வேதனையோட இந்த பதிவை நான் உங்ககிட்ட இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் அந்த கயவர்களையும் அயோக்கியர்களையும் அவங்களை கைது பண்ணணும் அப்படிங்கிற நடவடிக்கைகள் குறித்தும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு தாயாக, பெண் பிள்ளைகளை பெற்றெடுக்காத ஒரு தாயாக உங்களுக்கு சொல்றேன், தயவு செய்து பேஸ்புக்கை பயன்படுத்தாதீங்க. தயவு செய்து பேஸ்புக்கை பயன்படுத்துவோம் அப்படின்னா கூட தெரியாத யாரையுமே நீங்க அக்செப்ட் பண்ணாதீங்க. அவங்க கூட பேசுறதுக்கு கற்பனையில கூட உங்க மனசு ஓடக்கூடாது. இவ்வளவு கடினப்பட்டு நான் தான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைகளாவது நல்லா இருக்கட்டும்னு ஒவ்வொரு நொடியும் உங்களை வளர்க்கறதுக்கு ஆளாக்குறதுக்கு இந்த தாய் தகப்பன்லாம் எவ்வளவு பாடுபட்டு இருக்காங்க, உங்களை பத்தி கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து நாள் மாயையில எதிர்பாலின ஈர்ப்புல அத்தனையும் தொலைச்சிட்டு இவ்வளவையும் கடந்து போயிட்டு அந்த பிள்ளை அழுகிறாளே. அந்த ஆடியோ இன்னைக்கு தான் கேட்டேன். அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, உங்களை நம்பிதானே நான் வந்தேன், என்னை அடிக்காதீங்கன்னா, என்னை பெல்ட்ல அடிக்காதீங்கன்னா, எனக்கு வலிக்குது, நானே என் பேண்ட்டை கழட்டிடுறேன்னு சொல்றாளே, ஆஹ் என்ன செய்ய சொல்றீங்க? இதை கேட்ட அந்த தாய், இந்த அந்த பிள்ளையோட அம்மா இந்த குரலை கேட்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், செத்து போயிருப்பான். இதுக்குதானா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தெடுத்து வளர்த்தேன், இதைத்தான் நீங்க உங்க தாய் தகப்பனுக்கு திருப்ப செய்ய போறீங்களா? தயவு செய்து பெண் பிள்ளைகள் முகநூலை பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினாலும் உங்களுடைய தோழிகள் பத்து பேர் கூட மட்டும் இணைப்புல இருந்து உங்களுடைய செய்திகளை பகிர்ந்து கொண்டு அத்தோட நிப்பாட்டு. எந்த ஒரு ஆணோடையும் உங்களுக்கு பேச்சுவார்த்தை தேவை கிடையாது. அப்படி ஒரு நட்பு வேண்டாங்கிற. நல்லா படிங்க, நல்ல சம்பாத்தியம் பண்ணுங்க, நல்ல வேலைக்கு போங்க, அறிவாற்றலை வளர்த்து கொள்ளுங்க, இந்த நாட்டுக்கான பிள்ளைகளா வந்து நில்லுங்க. அதன் பிறகு இந்த எதிர்பாலின ஈர்ப்புங்கிற குப்பை என்ன செய்யுதோ அதை செய்யட்டும். அதுக்குள்ள நீங்க பக்குவப்பட்டுருவீங்க. உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. அந்த இடத்துக்கு குப்பைக்கு நீங்க போக மாட்டீங்க. எல்லாரும் ஆண் பிள்ளைகளை கயவர்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு தாயாக என் பெண் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியிருக்கு, காதல்ன்ற பேர்லயோ நட்புங்கிற பேர்லயோ அன்புங்கிற பேர்லயோ பாசங்கிற பேர்லயோ யாராவது தோள் கொடுக்க மாட்டாங்களா நான் சாய்ந்து கொள்றதுக்கு அப்படிங்கிற அந்த அடிப்படையில இருக்கிற ஏக்கம்ங்கிற பேர்லயோ யாரையும் தேடி போகாதீங்க. இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்க தாய் தகப்பனை தவிர வந்து நிக்கிறதுக்கு ஒரு ஆளும் கிடையாதுங்க, கடைசி வரைக்கும், சாகர வரைக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்படி போய் இந்த மாய வலையில சிக்கி இவ்வளவு சீரழிஞ்சு உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியாம நாலு நாள் சாப்பிடாம இந்த செய்தியெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்க இங்க பதறி, தயவு செய்து பெண் பிள்ளைகள் தெளிவாக இருங்க, நல்லா படிங்க. உங்க தாய் தகப்பனை நம்புனீங்கன்னா, அவங்கள ஏமாத்தாம இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை எப்பயுமே நல்லா இருக்கும். எந்த ஆணும் உங்களை கிட்ட நெருங்கிட முடியாது, உங்களை ஏமாத்திட முடியாது. புரட்சி உங்களுக்கு.